حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
نحمد الله ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فقد قال الله تعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها ونساء. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى في محكمه التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم: ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா வல்லமைகளும் நிறைந்த அல்லாஹ்வுக்கு புகழனைத்தும் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையாக எடுத்து நடந்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தோடு இந்த மண்ணிலிருந்து மண்ணறைக்கு சென்ற நபிகளாருடைய குடும்பத்தினர், தோழர்கள், மரணத்தால் எங்களை முந்திவிட்ட எம்முடைய உறவுகள், எங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வை பிரார்த்திக்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மனித கோடிகளெல்லாம் எழுப்பப்படுகின்ற மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்தில் அல்லாஹ் விரும்புகின்ற ஒரு மனிதனாக நான் எழுப்பப்பட வேண்டும் என்ற உணர்வோடு இந்த உலகத்தில் அவனுடைய கட்டளைகளை மிகச் சரியாக எடுத்து நடந்து அவன் விலக்கியவைகளிலிருந்து தவிர்ந்து கொள்ளும்படி முதலில் எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யாருக்கெல்லாம் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே நேர்வழியை கொடுத்து சுவனத்திலே நுழைய வைக்க வேண்டும் என்று விரும்பினானோ அவர்களுக்கெல்லாம் நேரான வழியிலே நடப்பதற்கு பாக்கியத்தை கொடுக்கின்றான். உமை யுத்திஇல்லாஹ வரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுகிறார்களோ ஃபகது ஃபாஸ ஃபௌசன் அலீமா, அப்படி கட்டுப்பட்டு வாழுகின்ற மனிதன் மகத்தான வெற்றியை பெற்றுவிட்டான் என்று திருமறை குர்ஆன் சொல்கின்றது. மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன், அல்லாஹ் யாருக்கு நலவை நாடிவிட்டானோ யுஃபக்கிஹு ஃபித்தீன், தீனை விளங்குகின்ற, தீன் என்றால் எது? தௌஹீதையும் ஷிர்கையும் பிரித்து விளங்குகின்ற, ஈமானையும் குஃப்ரையும் பிரித்து விளங்குகின்ற, சுன்னாவையும் பித்ஆவையும் பிரித்து அறிந்து வாழுகின்ற, ஹக்கையும் பாத்திலையும் தெரிந்து வாழுகின்ற, உண்மையையும் பொய்யையும் புரிந்து வாழுகின்ற, ஹராம் எது ஹலால் எது என்று தெரிந்து வாழுகின்ற பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுப்பான். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடவில்லையோ அவர்கள் தொழுதாலும் சரி, நோன்பு நோற்றாலும் சரி, தர்மங்கள் செய்தாலும் சரி, தௌஹீதையும் ஷிர்கையும் பிரித்தறிகின்ற அறிவு அவர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. ஈமானையும் குஃப்ரையும் பிரித்து அறிகின்ற அறிவு அவர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. சுன்னா எது பித்ஆ எது என்று அறிந்து கொள்கின்ற அறிவு அவர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. எல்லாவற்றையும் மார்க்கம் என்று செய்கின்ற ஒரு அவல நிலைக்குள் அவர்கள் ஆளாகுவார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எம்மை போன்று கலிமா சொன்ன மிக மிக அதிகமான மனிதர்கள், எம்மை போன்று தொழுகின்ற பல மனிதரை ஹயாத்தாக்கி கண்ணீர் வடித்து தொழுகை மூலம் நாளை பெற்றுக்கொள்வதற்காக முயற்சிக்கின்ற பல மனிதர்கள், குர்ஆன் ஓதுகின்ற பல மனிதர்கள், ஹஜ்ஜி செய்கின்ற பல மனிதர்கள், உம்ரா செய்கின்ற பல மனிதர்கள், அரபா திடலிலே தங்களுடைய பாவங்களை மன்னிக்க அல்லாஹ்விடத்தில் கோருகின்ற பல மனிதர்கள், பள்ளிவாசல் ஹரம் ஷரீஃபிலே இஅ்திகாஃப் இருக்கின்ற பல மனிதர்கள், இத்தகைய தௌஹீதையும் ஷிர்கையும் விளங்காத பல மனிதர்களை நாம் இந்த உலகத்திலே பார்க்கின்றோம். பார்ப்பதற்கு அத்தனை அமல்களும் செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹு தாலா திருமறையிலே நபியை பார்த்து கூட சொல்கின்றான், லைன் அஷ்ரக்த, நபியை நீங்கள் இணை வைத்தாலும், யாரை பார்த்து சொல்றான் அல்லாஹ்?
நபியை மட்டுமா இதை பார்த்து சொல்கிறான் என்றால் இதற்கு முன்னால் அல்லாஹ் சொன்னதாக குர்ஆனிலே சொல்கின்றான். உலகது ஊஹிய இலைக்க, நபியே உங்களுக்கும் இந்த வஹி அறிவிக்கப்படுகின்றது, இந்த செய்தி. ஒயிலல்லதீன மின் கப்லிக்க, உங்களுக்கு முன்னால் இருந்த நபிமார்களுக்கும் நாம் இதை சொன்னோம். என்ன தகவல் அது? லைன் அஷ்ரக்க லயஹ்பத்தன்ன அமலுக்க, இணை வைத்தீர்கள் என்றால் உங்களுடைய அமலெல்லாம் பாழாகிவிடும் என்ற செய்தியை நபியை உங்களுக்கும் சொல்கிறோம், உங்களுக்கு முன்னால் இருந்த நபிமார்களுக்கு நாங்கள் சொன்னோம். உலத்தக்கூனன்ன மினல் ஹாசிரீன், அமல் பாழாவதோடு மட்டும் நின்று விடாது, மறுமையிலே நிரந்தரமாக நஷ்டமடைந்தவர்களில் நீங்கள் ஆகிவிடுவீர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அது தொழுகையாக இருக்கலாம், இறுதிப்பத்தை ஹயாத்தாக்குவதாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், எல்லா அமல்களும் சிறுக்கு இல்லாமல் செய்யப்பட வேண்டும். சிறுக்கோடு செய்யப்படுமாக இருந்தால் அது அழிந்துவிடும் என்பதை அல்லாஹு தாலா ரசூலுல்லாவுக்கு மட்டுமல்ல ரசூலுல்லாவுக்கு முன்னால் வந்த நபிமார்களுக்கும் சொன்னதாக திருமறையிலே கூறுகின்றார். வலகது பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, நாம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தூதர்களை அனுப்பினோம். எங்களுக்கு முன்னால வந்த நபிமார்களே ஒவ்வொரு சமுதாயத்தை செஞ்சால்தான், அந்த ரெண்டு பேசிக்கிலையும் அடிப்படையிலையும் இருந்தால்தான் அவருடைய தொழுகை, நோன்பு, தர்மம், குர்ஆன் ஓதுவது, மறுமை நம்பிக்கை எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த ரெண்டும் இல்லை என்றால் அவர் செய்கின்ற அத்தனை வணக்கங்களும் பாழாகிவிடும். அந்த நபிமார்களுக்கு ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் உலகது பாசுனா, நிச்சயமாக சத்தியமாக நாம் அனுப்பினோம், ஃபீ குல்லி உம்மத்தின் ஒவ்வொரு சமுதாயத்திலும் ரசூலன் ரசூல்மார்களை அனிஅபுதுல்லாஹ, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள். இரண்டாவது விஷயம் வஜ்தனிபு தாகூத், அல்லாஹ் அல்லாமல் இந்த பூமியிலே நம்பிக்கை கொள்ளப்படுகின்ற, வணங்கப்படுகின்ற, பரக்கத்து தேடப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் தவிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் இடத்துலதான் நீங்க வணக்கம் செய்யணும், அவனிடத்துலதான் பரக்கத்து தேடணும், அவனுக்கிட்ட தான் நீங்க உங்களோட அத்தனை பிரச்சனையும் சொல்லணும், அவன் மட்டும்தான் அதற்கு சக்தி உள்ளவன் என்ற இந்த ரெண்டு அம்சத்தையும் சொல்லித்தான் நாங்கள் எல்லா ரசூல்மார்களையும் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அனுப்பினோம்ங்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அதிகமானவர்கள் எங்களிலே பித்ஆவை விளங்கிக் கொள்ளாமல் பெரிய தாடிகள், பள்ளிவாசல்ல இமாமா இருப்பார், பித்அத் செய்வார், ஷிர்க்குகளை தலைமை தாங்கி நடத்துவார், தர்காக்களை தலைமை தாங்கி நடத்துவார். வெளிப்படையில பார்த்தா நாங்க சுவர்க்கவாதி என்று சொல்லுவோம். குர்ஆன் அப்படி சொல்லவில்லை, குர்ஆன் சுவர்க்கவாதி என்று சொல்லவில்லை. ஒமா யூமினு அக்தருஹும் பில்லாஹி, இணை வைத்துக் கொண்டுதான் அல்லாஹ்வை வணங்குகிறார்கள், தௌஹீதோடு வணங்கவில்லை என்று குர்ஆன் சொல்கிறது. நான் உங்களுக்கு முன்னால் சொல்லுகின்ற வசனம் வழமை போன்று ஜும்மாவுக்கு வந்து தூங்கி விட்டு போவதல்ல, அவதானமாக கேளுங்கள். நான் அத்தனையும் குர்ஆனிலிருந்து நேரடி கருத்து, ஷிர்க் சம்பந்தமான தௌஹீத் சம்பந்தமான விஷயங்களை குர்ஆன் இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய தெண்டித்து ஃபுகஹாக்கள் விளங்கி சொல்கின்ற விஷயம் அல்ல, நேரடி கருத்து, யாரும் விளங்கலாம். அப்படி நேரடியாகத்தான் சொல்லுவான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்கின்றான், மிக மிக அதிகமானவர்கள், அதிகமானவர்கள் அல்ல, மிக அதிகமானவர்கள் அல்ல, மிக மிக அதிகமானவர்கள் அல்லாஹ்வை இணை வைத்துக் கொண்டுதான் வணங்குகிறார்கள். இவர்களுடைய வணக்கத்துக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன பெருமதி? இணை வைத்துக் கொண்டு வணங்கினால் என்ன பெருமதி? இது நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய திருமறை சொல்கிறது. சூரத்து ஷுஆரா குர்ஆனை எடுத்து ஓதி பாருங்கள். அல்லாஹு தாலா இதற்கு நமக்கு முன்னால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் ரசூல்மார்களையும் அந்த உம்மத்தையும் பற்றி சொல்கின்ற பொழுது, உமாக்கான அக்தருஹும் மூமினீன், அவர்களில் மிக மிக அதிகமானவர்கள் மூமின்களாக இருக்கவில்லை. இவனை வச்சுக்கிட்டு தான் வணங்கினான். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று நம்பினான், கஅபாவுடைய ரட்சகனை நம்பினான். ஆனால் அத்துடன் அவன் சில சிலைகளையும் சில மண்ணறைகளையும் பரக்கத்து பெறுவதற்காக நம்பினான். அவன் தௌஹீதுவாதி அல்ல. அவனுடைய வணக்கம் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு தொழுகையை முறுக்கிக்கின்ற கர்மங்களை எல்லோருக்கும் தெரியும். இன்னென்ன விஷயங்களை செஞ்சா தொழுகையை முறிச்சிடும். நோன்பை முறிக்கின்ற கர்மங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னென்ன கர்மங்களை செய்தால் நோன்பு முறிந்துவிடும். தவாஃபை முறிக்கின்ற, ஹஜ்ஜை முறிக்கின்ற, உம்ராவை முறிக்கின்ற, உதுவை முறிக்கின்ற கர்மங்கள் எல்லாம் தெரியும். அதிகமான மனிதர்களுக்கு கலிமாவை முறிக்கின்ற கர்மங்கள் தெரியாது. ஒரு கலிமா சொன்ன மூமினுடைய கலிமா தாயத்து கட்டினான் என்றால் கலிமா முறிந்துவிடும். அதிகமானவர்களுக்கு தெரியாது. ஒரு மண்ணறையிலே இருக்கக்கூடியவரினால் எனக்கு பரக்கத்தை கொண்டு சேர்க்க முடியும், என்னுடைய தொழிலிலே பரக்கத்தை கொண்டு சேர்க்க முடியும், என்னுடைய பிள்ளையுடைய நோயை குணப்படுத்துவதற்கு அவருடைய சிபாரிசு அது அங்கீகரிக்கப்படும், அவர் அந்த மண்ணறையிலே இருக்கிறவருக்கு சக்தி இருக்கிறது இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்வதற்கு என்று ஒருவன் நம்பிவிட்டால் அவனுடைய கலிமா முறிந்துவிடும். யாரு தாயத்து சங்கு நீளமாக இப்படி போட்டிருப்பாங்க, அந்த சங்கை கொள்கின்றானோ, மன் தஅல்லக தமீமத்தன், யாரு தாயத்தை கட்டுகின்றானோ ஃபகது அஷ்ரக, அவன் இணை வைத்து விட்டான், முஷ்ரிக்காகி விட்டான். ஹதீஸ் நாயினை சொல்லக்கூடியது, மன் தஅல்லக வதஅத்தன் ஃபகது அஷ்ரக, யாரு தாயத்து சங்கை கட்டுகின்றானோ அவன் இணை வைத்து விட்டான்.
லஅனல்லாஹு மன் ஸபஹ லிகைரில்லாஹ், அல்லாஹ்வுக்கு என்று அறுக்கக்கூடிய பிராணியை ஒரு கபருடைய பேரிலே, ஒரு முஹிதீன் ஆண்டவர் அல்லது வேறு ஏதாவது ஒரு கபருடைய பேரிலே அறுத்தால் அவன் இணை வைத்து விட்டான். மரத்தை கொண்டு பரக்கத்து தேடுகின்றான் என்றால், இந்த மரத்தடியில போனால், இந்த மரத்தடியில தூங்கிட்டு நாம தொழிலுக்கு போனால் நல்ல பரக்கத்திருக்கின்ற நம்பினால் அவன் இணை வைத்து விட்டான். ஒரு கல்லை அதுல பரக்கத்திருக்கின்ற நம்பினால், அதே போன்று கபூரிலே இருக்கக்கூடிய மண்ணை, கபரடியிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணெயை கொண்டாந்து இந்த தலைவலிக்கு பூசினால் அது தலைவலி லேசாகும் என்று நம்பிவிட்டால், அல்லது கொடுக்கக்கூடிய காணிக்கைகள் அல்லாஹ் அல்லாத கபர்களுக்கு கொடுத்தால், இதெல்லாம் இணை வைத்தல் சொன்ன கலிமாவை முறித்துவிடும் என்பது அதிகமானவர்களுக்கு தெரியாது. மன் ஹலஃப பிகைரில்லா ஃபகத் அஷ்ரக, அல்லாஹ் அல்லாத பொருளின் மீது சத்தியம் பண்ணிவிட்டால் அவன் முஷ்ரிக்காகி விட்டான். அதிகமானவர்களுக்கு தெரியாது. ஏன்? நம்மள அதிகமானவர்களுக்கு ஜும்மாவுக்கு இமாம் மிம்பர்ல ஏறுறதுக்கு முதல் வந்தாத்தான் ஜும்மா ஏற்றுக்கொள்ளப்படும், அதுக்கு பிறகு வந்தால் ஜும்மா பாழாகி போகும்ங்கிற இந்த சின்ன விஷயம் கூட தெரியாது. அதனாலதான் ஜும்மாவுக்கு இமாம் மிம்பர்ல ஏறுறதுக்கு முதல் வந்தா தான் ஜும்மா, அதுக்கு பிறகு வந்தா அவருடைய ஜும்மா பாழாகி போய்விடுங்கிற செய்தி கூட நம்மள அதிகமானவர்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா இந்த பள்ளி வாசல்ல காவாசி பேரை வச்சுட்டு நான் ஜும்மா தொழுக தேவையில்லை. அப்ப இதுவே தெரியல என்றால் இந்த விஷயங்கள் தெரியாமல் போறது ஒரு பெரிய ஒரு விஷயம் அல்ல. இன்னல்லாஹா, நிச்சயமாக அல்லாஹ் லா யக்ஃபிரு, மன்னிக்கவே மாட்டான். ஐயுஷ்ரக பிஹி, அவனுக்கு இணை வைக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, இணை வைத்தல் அல்லாத பாவங்களை ஒரு மனுஷன் செஞ்சினா அவன் நாடினா மன்னிச்சிருவான். இணை வைத்தல் அல்லாத பாவங்கள் செஞ்சிட்டீங்க அதை மன்னிப்பான். இணை வைத்தலோட நீங்க மௌத்தாகினீங்கன்னா அதை மன்னிக்க மாட்டான். மை யுஷ்ரிக் பில்லா, யாரு இணை வைக்கின்றானோ பக்கத்து ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவனுக்கு சுவர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி போட்டான். யார் ஹராமாக்கினது? அல்லாஹ். அல்லாஹ் ஹராமாக்கினதுக்குள்ள போக விடுவானா? ஒமவாஹுன் நார், அவன் வாழுகின்ற ஒதுங்குகின்ற இடமாக அல்லாஹ் நரகத்தாக்கி போட்டான். இதை சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் குர்ஆன் வசனம். நான் சொன்னேன், குர்ஆன்ல அல்லாஹ் ஷிர்கு விஷயமாக சொன்னா நேரடி கருத்து, அரபுட டிரான்ஸ்லேஷனை போட்டா நேரடி கருத்து. இது இஜ்திஹாத் செஞ்சு தண்டிச்சு இந்த ஃபிக்ஹுடைய மசாலாக்கள் விளங்குறாப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுக்கு வந்த உடனே கும் ஃபஸல்லி ரகாத்தைனி, ஒழும்பு ரெண்டு ரக்காத்து தஹியத்து மஸ்ஜித் தொழு என்று சொன்னார்கள். இந்த சொன்னது வாஜிபா சுன்னத்தா என்று இமாம்கள் இஹ்திலாஃப் படுற மாதிரி, கருத்து வேறுபாடு படுற மாதிரி தௌஹீதுடைய விஷயம் ஷிர்க்குடைய விஷயம் கருத்து வேறுபாடு பட தேவையில்லை, டிரெக்டாக அல்லாஹ் சொல்றது.
யாரும் புரிந்து கொள்ளலாம். டிரான்ஸ்லேஷனை போட்டால் கூகுள்ல போட்டு மை யுஷ்ரிக் பில்லா, யாரு இணை வைத்து விட்டானோ ஃபக்கத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா வ மஅவாஹு நார் அடிச்சுட்டால் கருத்து டிரெக்டா வரும். ஆனால் இப்படிப்பட்ட விஷயத்திலே கலிமா சொன்ன மிக மிக அதிகமான மனிதர்கள் இணை வைத்துக் கொண்டு தொழுகிறார்கள், நிராகரிப்பாளர்களாக வாழ்கிறார்கள், பிதுஅத்துவாதிகளாக வாழ்கிறார்கள், அசத்தியவாதிகளாக வாழ்கிறார்கள், ஹராமான சம்பாத்தியத்தோடு வாழ்கிறார்கள், ஈமானை முறித்துவிடும் காரியங்களை செய்து கொண்டு வாழ்கிறார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இப்ப ஆச்சரியமாயிருக்கும். அப்படி எங்க அப்படி வாழ்றாங்க? ஹயாத்தாக்கிய ஃபர்தா போட்ட பெண்களும் தொப்பி தாடி வச்ச ஆண்களும் ஆயிரக்கணக்கில் அந்த தர்கா வழிபாடு.